பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பத்தாவது கணக்கு பார்க்குறோம். அஜ் ஏ ஈக்குவல் டு ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று எனில் அஜ் ஆஃப் அஜ் ஏயை காண்க. கொடுக்கப்பட்டுள்ள அணி அஜ் ஏவுக்கு அஜ்ஜு கண்டுபிடிக்கிறோம், அதாவது சேர்ப்பு கண்டுபிடிக்கிறோம். இப்போ அந்த நிபந்தனையை எழுதிடலாம். அஜ் ஆஃப் அஜ் ஏ எப்படி கணக்கிடலாம்? கொடுக்கப்பட்டுள்ள அணி அஜ் ஏவுக்கு இணைக்காரணி, அப்போ ஏஐஜே இது கணக்கிடுவோம். இந்த இணைக்காரணி அணி கணக்கிட்டுட்டு அதுக்கு என்ன எழுதணும்? டிரான்ஸ்போஸ் எழுதிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு அஜ் ஆஃப் அஜ் ஏ கிடைக்கும். இப்போ adj of adj A equal to கொடுக்கப்பட்டுள்ள அணிக்கு இணைக்காரணி அணி எழுதுகிறோம். குறிகளை முதல்ல குறிப்பிட்டுருவோம். Plus minus plus minus plus minus plus minus plus. இந்த இணைக்காரணி அணியோட டிரான்ஸ்போஸ் எழுதுவோம். முதல் உறுப்பு ஒன்று, ஒன்னோட சிற்றணி கோவைங்கிறப்ப ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று, அதை பெருக்கிறப்ப ரெண்டு மைனஸ் ஜீரோ. அடுத்து இரண்டாவது உறுப்பு ஜீரோ ஓட இணைக்காரணி, அதாவது சிற்றணி கோவை அணிங்கிறப்ப ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று, ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ, மைனஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ மைனஸ் ஜீரோ. மூன்றாவது உறுப்பு ஒன்றுங்கிறப்ப அதனோட அந்த ஒன்று இருக்கக்கூடிய முதல் நிறையையும் மூன்றாவது நிரலையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா மீதி உறுப்புகள் ஜீரோ ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ, பெருக்கிட்டோம்னா ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு மைனஸ் ரெண்டுன்னு வரும், ப்ளஸ் ரெண்டுன்னு குறிப்பிடலாம். அடுத்த எண் ஜீரோ, ஜீரோ இருக்கக்கூடிய இரண்டாவது நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று பெருக்கிட்டோம்னா ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ, ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ. அடுத்த உறுப்பு இரண்டு, இரண்டு இருக்கக்கூடிய இரண்டாவது நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். மீதி உறுப்புகள் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு வருது, என்ன கொடுக்கலாம்? ப்ளஸ் ஒன்று. அடுத்த உறுப்பு ஜீரோ, ஜீரோ இருக்கக்கூடிய இரண்டாவது நிறையையும் மூன்றாவது நிரலையும் கேன்சல் பண்ணிடுவோம். ஒன்று ஜீரோ மைனஸ் ஒன்று ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஜீரோவோட மதிப்பு ஜீரோ, மைனஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ. அடுத்த எண் மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று இருக்கக்கூடிய மூன்றாவது நிறையையும் முதல் நிரலையும் கேன்சல் பண்ணிடுவோம். ஜீரோ ஒன்று ரெண்டு ஜீரோ, அப்போ இதை பெருக்கிட்டோம்னா ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ப்ளஸ் ரெண்டுக்கு மைனஸ் ரெண்டுன்னு குறிப்பிடலாம். அடுத்த உறுப்பு ஜீரோ, ஜீரோ இருக்கக்கூடிய மூன்றாவது நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அதனுடைய சிற்றணி கோவை ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ, பெருக்கிட்டோம்னா மதிப்பு ஜீரோ மைனஸ் ஜீரோ. இறுதி உறுப்பு ஒன்று, மூன்றாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்று ஜீரோ ஜீரோ ரெண்டை பெருக்குவோம். ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு, ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ.
ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ மைனஸ் இரண்டு ஜீரோ இரண்டு. இது இணைக்காரணி அணி. இதனுடைய நிறை நிரல் மாற்று எழுதுவோம். தேர்ஃபோர் அட்ஜ் ஆஃப் கொடுக்கப்பட்டுள்ள அணியின் சேர்ப்பு அணி adj of adj A equal to இதனுடைய டிரான்ஸ்போஸ் ரெண்டு ஜீரோ மைனஸ் ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு. தேவையான சேர்ப்பு அணி ஆகும். Thank you.